வணக்கம். தவிர்க்க முடியாத சில காரணங்களினால் கொஞ்சம் நம்மளுக்கு கேப் விட்டுறது ஸ்டோரி டெல்லிங்கில். இனிமேல் கேப் விடாமல் கட்டாயம் அவசியம் வரும். எல்லாரோட ஒத்துழைப்புக்கும் நன்றி. மேற்கொண்டு ஒத்துழைப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இனி நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதே மாதிரி தொடர்கதை மாதிரி சிறுகதைகளும் இனி வர ஆரம்பிக்கும். Thanks for everything. ஸ்ரீபாரதியின் மன்னிப்பாயா ஆருயிரே, அத்தியாயம் பத்தொம்போது. எனக்கு ரொம்ப த்ரில்லாக இருக்கு, அதனால் முடியாது. ஹினாட்டா யுவாவை பற்றிய வரலாற்றை தன்னுடைய அத்தையான ரின்னுக்கு சொல்லிக்கொண்டே வந்து இருந்தாள். ரின்னும் அமைதியாக எல்லாம் கேட்ட பின் யுவா இப்பொழுது தாய்மை அடைந்திருக்கிறாள் என்பதை சொன்னதும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது ஹினாட்டாவுக்கு. ஆனால் யுவாவின் அடுத்தடுத்து வந்த வார்த்தைகள் ஹினாட்டாவை தாக்கியதை போல் யுவாவையும் மிகவும் வேதனைக்கு உள்ளாக்கியது. ஹினாட்டாவினால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ரின் யுவாவுக்கு மூன்று நான்கு தடவைகள் கரு கலைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னதும் ஹினாட்டா அத்தையிடம், ஏன் அத்தை, இது யுவாவுக்கு தெரியுமா? இல்லை யுவாவே இதை செய்தாளா? யுவாவுக்கு தெரிந்து செய்யப்பட்டதா தெரியாமல் செய்யப்பட்டதா? உங்களுக்கு ஏதாவது என்று கேட்டாள். ரின்னு, இல்லை ஹினாட்டா, யுவாவுக்கு இதை பற்றி எதையும் தெரியாது. யுவாவுக்கு தெரிந்திருந்தால் அவள் கட்டாயம் தனது குழந்தையை இப்படி கலைக்க அனுமதித்திருக்கவே மாட்டாள். இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட சதியாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. நான் இன்னும் முழுமையாக சொல்லவில்லை, ஆனால் எனது சந்தேகத்தை சொல்கிறேன். ஏன் அத்தை அப்படி உங்களுக்கு இந்த திடீர் சந்தேகம் வந்தது என்று ஹினாட்டா மிகுந்த வேதனையுடன் கேட்டாள். யுவாவும் அந்த பக்கம் நின்று கொண்டு அவளுக்கும் இதே கேள்வி எழுந்ததால் ரின் என்ன சொல்ல போகிறார் என்று மிகுந்த வேதனையுடன் கூர்ந்து கவனிக்கலானாள் யுவாவும். ஹினாட்டா, சில பெண்களுக்கு தான் கருவுற்றிருக்கும் நிலையில் மிகவும் வீக் பாசிட்டிவ் நாங்கள் சொல்லுவோம். வீக் பாசிட்டிவாக கன்சீவ் ஆனானாக்க கொஞ்சம் ப்ளீடிங் இருக்கும். நல்ல ஓய்வு கொடுக்க கொடுக்க அந்த கரு நன்றாக பிடித்து வளர வாய்ப்பிருக்கிறது. அது நன்றாக வளர்ந்து நல்ல அழகிய குழந்தையாகவும் மாறும் அம்மா. ஹினாட்டாவுக்கு அவளிடம் நடந்த விசாரணையில் இது போல் இப்பொழுது வந்தது போல் தலைவலி இதுக்கு முன்னால் வந்ததா என்று கேட்கும் பொழுது அவள் மூணு நான்கு தடவைகள் தலைவலி வந்தது என்று சொன்னாள். அந்த தலைவலி வந்த பொழுது அவளுக்கு லைட் ஸ்பாட்டிங்கும் இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவளால் எதுவுமே சாப்பிட முடியாமல் எது சாப்பிட்டாலும் வாந்தியும் எடுத்துக்கொண்டு இருந்திருக்கிறாள். அதே நேரத்தில் பின்பு கொஞ்ச நாள் கழித்து அதிகமான இரத்தப்போக்கு உடனேவே ஏற்பட்டிருக்கிறது. இங்கேதான் எனக்கு அதிகமான சந்தேகம் ஏற்படுகிறது. ஹினாட்டா யுவாவின் உடம்பில் கட்டாயமாக அவள் கருவுற்றதின் மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும் முதல் இரண்டு மாதங்களுக்கு. அந்த மாதங்களில் அவளின் உடல்நிலை மாற்றத்தை அங்கு இருக்கும் பெண்மணியோ ஆணோ யாரோ கண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முக்கியமாக ஹினாட்டா கருவுறவே கூடாது என்பதில் மிகவும் குறிப்பாக இருந்திருக்கிறார்கள். அதுதான் ஏன் என்று தெரியவில்லை. அதன் காரணமாகவே ஹினாட்டாவுக்கு அவளின் கரு கலைக்கப்பட்டிருக்கிறது. ஐயோ அத்தை, இது ரொம்ப கொடுமையாச்சே. யுவாவுக்கே தெரியாமல் அவளின் கரு கலைக்கப்பட்டிருக்கிறதா? ஆனால் அப்படி ஸ்பாட்டிங் இருக்கும் பொழுதும் குழந்தை வளருமா? ஏன் வளராது? இது சில பெண்களின் உடல் வாக்கு அப்படி. சில பேருக்கு மூன்று நான்கு மாதங்கள் கூட மாதா மாதம் தீட்டுப்பட்டு கொண்டே இருக்கும். அதன் பின் சரியாகும். சில பேருக்கு தீட்டுப்போக்கு இருக்கும். நாம் அதை தேய்த்து விடுவோம். குழந்தை நன்றாக வளர வேண்டும் என்று நன்றாக ஓய்வு கொடுக்க கொடுக்க குழந்தையும் தாயும் படுக்கையிலேயே இருந்து நாங்கள் வளர்த்ததும் உண்டு. இது எல்லாமே மெடிக்கல் மிராக்கிள் அம்மா. ஆனால் இந்த முறையும் இங்கு வந்த பின்பு அவளுக்கு ஸ்பாட்டிங்கே இல்லை என்கிறாள். அதனால் தான் எனது சந்தேகம் வலுப்பெற்று கொண்டே போகிறது. அவள் இங்கே வந்து எத்தனை மாதங்கள் ஆச்சு? யுவா இங்கே வந்த பின்பு ஸ்பாட்டிங் இல்லாததினால் கட்டாயமாக இப்பொழுது அவளோட கரு பலப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவள் இங்கு வந்து எத்தனை மாதங்கள் ஆகிறது? அத்தை, ரெண்டு மாதங்கள் முடிந்து இது மூன்றாவது மாதம் என்று நினைக்கிறேன். ஓ, இது மூன்றாவது மாதமா? அப்பொழுது என்றால் நாம் மே யுவாவுக்கு நாம் மேலும் பல டெஸ்டுகள் எடுத்து கன்ஃபார்ம் செய்வோம். ஆமாம், நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கிறாய்? உன்முகம் ஏன் கொஞ்சம் மாறுகிறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை என்று தன்னை சுதாகரித்து கொண்டு எழுந்தவள் வாயில் வரை போனாள். அந்த அறையின் பின் நின்று திரும்பி, அத்தை, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுவீங்களா? சொல்லு ஹினாட்டா, என்னால் முடிந்த அளவு செய்கிறேன். அது வந்து அந்த ப்ளீடிங் மாதா மாதம் வரக்கூடிய ப்ளீடிங் அதிகமாக இல்லாமல் லேசாக வந்துவிட்டு போனாலும் கருப்பிடிக்க வாய்ப்பிருக்கிறதா? சில பேருக்கு அப்படி இருக்கும். ஏன் உனக்கு உண்மையை சொல், நீ என்னை செய்தா? இல்லை அத்தை, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். முதல்ல யுவாவிடம் போய் இந்த நல்ல செய்தியை சொல்ல வேண்டும். கொஞ்சம் பொறு ஹினாட்டா, யுவாவிடம் சொல்வதற்கு முன்னால் இன்னும் நான் கொஞ்சம் டெஸ்ட் எடுக்க வேண்டி இருக்கிறது. இல்லை அத்தை, இதெல்லாம் உங்களோட பாடு. ஆனால் யுவா எத்தனை வருடங்களாக தவம் இருக்கிறாள், தான் தாய்மையை அடைய மாட்டோமா என்று. அது மட்டுமல்ல, அவள் தாய்மையும் அடைந்து இருக்கிறாள். அது சதியா விதியா சதியா என்று தெரியவில்லை. அவளோட குழந்தையெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறது கருவிலேயே. இதையும் நான் அவளுக்கு எச்சரிக்கைப்படுத்தப் போகிறேன். இனிமேல் நாம் எவ்விதமான ஒட்டும் உறவும் அந்த குடும்பத்துடன் வைத்துக் கொள்ளப் போவது இல்லை.
யுவாவின் குழந்தை நல்லபடியாக வளர்த்து காட்டுவதே எனக்கு முக்கியமான வேலை. வருகிறேன் அத்தை, பை என்று சொல்லிவிட்டு ஹினாட்டா சந்தோஷமாக அந்த அறையை விட்டு வெளியே வருகிறாள் வந்தாள். அவளின் கால் ஓசையை கேட்ட யுவா அவசரமாக தனது அறைக்கு திரும்பியவள் அங்கே அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளுக்கு மனம் முழுக்க வேதனை, மனமுழுக்க சந்தோஷம், மனமுழுக்க வெறுப்பு என்று பலவிதமான கலவைகளில் ஆட்கொள்ளப்பட்டாள் யுவா. காரணம், தான் இதற்கு முன் தாயாயிருக்கிறோம். அந்த தாயான சந்தோஷம் அவளுக்கு. அதே நேரத்தில் தனக்கு தெரியாமலேயே தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் அநீதியாக கொல்லப்பட்டிருக்கிறதே என்று மனவேதனை. அந்த வேதனையோடு வெறுப்பு, தான் தாயானது கூட தெரியாமல் தான் இருந்திருக்கிறோமே என்ற வெறுப்பு. தனக்கு கொஞ்சமாவது தெரிந்திருந்தால், புரிந்திருந்தால், இல்லை தனக்கு எடுத்து சொல்லியிருந்தால் தன்னுடைய குழந்தைகள் காக்கப்பட்டிருக்குமே, நானே எனது குழந்தைகளுக்கு எவனானேனே என்ற தனக்குத்தானே ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சி என்று யுவா பலவிதமான கவலையை ஆட்பட்டு கொண்டு இருந்தான். ஹினாட்டா யுவாவை பார்க்க வந்தாள். யுவா யுவா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமடி. சொல்லு ஹினாட்டா, என்ன விஷயம்? நீ தாயாக போகிறாய் என்று சொல்லதும் அப்பொழுதுதான் முதல் முறையாக கேட்பது போல் ஆச்சரியத்தை வெளிக்காட்டினான். உண்மையாகவா ஹினாட்டா? இது பொய் இல்லையே? பொய்யே இல்லை. The famous gynaecologist ரின் அவர்களே சொல்லிவிட்டார்கள் நீ தாயாக போகிறாய் என்று. அதனால் உண்மையாக இந்த தடவை கட்டாயமாக உனது குழந்தை காப்பாற்றப்படும். ஹினாட்டா, இந்த தடவை என்றால் இதற்கு முன்? யுவா, உன்னிடம் மறை நான் எதையும் மறைக்க விரும்பவில்லை. இதற்கு முன்பும் நீ நீ கருவுற்று இருந்திருக்கிறாய். ஆனால் அது எல்லாம் உனது வீட்டாரால் கொல்லப்பட்டிருக்கிறது. உனது கரு சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் உனக்கு இந்த அதீதமான இரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லாம் என்னுடைய அத்தையின் சந்தேகங்கள். ஆனால் அது மட்டும் உண்மையாக இருந்தால் அந்த குடும்பத்தை நான் உண்டு இல்லை என்று செய்யாமல் விடமாட்டேன் என்று ஹினாட்டா கோபமாக கத்தினாள். யுவாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. ஆனால் அதே நேரத்தில் பயமும் பற்றி கொண்டது. இப்பொழுது நான் தாயானதையும் அவர்கள் கண்டுபிடித்து விட்டால் எனது இந்த குழந்தையும் அழித்து விடுவார்கள். ஹினாட்டா, தயவு செய்து இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும். அதனால் நீ அவர்களை எதுவும் செய்யாதே. அவர்களிடமிருந்து என்னை கண்காணாத இடத்துக்கு கொண்டு போ. தயவு செய்து எனது குழந்தையை காப்பாற்று என்று அழ ஆரம்பித்தாள். ஹினாட்டாவை கட்டிக்கொண்டு ஹினாட்டாவும் யுவாவுக்கு பல தைரியங்கள் சொன்னான். இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தன. முகமெல்லாம் மலர்ச்சியாக ரின் யுவாவை காண வந்தாள். யுவா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீ தாயாக போகிறாய். உனது குழந்தை நன்றாக இருக்கிறது, நீயும் நன்றாக இருக்கிறாய். ஆனால் இதற்கு முன் பல அசம்பாவிதங்கள் நடந்ததினால் உனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீ மிகவும் ஓய்வுடனும் அதே நேரத்தில் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். நான் கொடுக்கும் மருந்து மாத்திரைகளை ஒழுங்காக சாப்பிட்டு அதே நேரத்தில் மனதை வீணாக அலட்டிக்கொள்ளாமல் இருந்தால் கட்டாயம் நல்ல ஆரோக்கியமான குழந்தை உனக்கு பிறக்கும் என்று ரின் கூற கூற, அப்படியே செய்கிறேன் மேடம், எனது குழந்தையை காப்பாற்றி கொடுத்தால் போதும் என்று மிகவும் ஏக்கத்துடன் பயத்துடனும் யுவா ரின்னிடம் பேசினாள். கவலையே படாதே யுவா, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக என்று ஹினாட்டா கூறவும் ரின்னின் சந்தேகம் மேலும் வலுப்பெற்றது. ரின்னின் முகம் கடுமையாக மாறியது. ஹினாட்டா, நான் உன்னிடம் பேச வேண்டும், நீ என் பின்னால் வா என்று ஹினாட்டாவை அழைத்து கொண்டு ரின் தனது அறைக்குள் சென்றாள். சென்றவுடன் எடுத்தவுடனே, ஹினாட்டா, உண்மையை சொல், நீ மீண்டும் கருவுற்றிருக்கிறாயா என்று கேட்டாள். ஆமாம் அத்தை. ஏன்? நான் தான் முதலேவே எச்சரித்திருக்கிறேனே, நீ மீண்டும் கருவுறக்கூடாது. அப்படி கருவுற்றால் அது உனக்கும் உன் குழந்தைக்கும் ஆபத்தில் முடியும் என்று. அதெல்லாம் விடுங்க அத்தை, எனது உங்களது எச்சரிக்கையும் மீறி எப்படி மீறினாய் என்று கேட்டாள். இல்லை அத்தை, எனக்கு இப்பொழுது இது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கிறது. யுவாவும் நானும் ஒரே நேரத்தில் கருவுற்றிருக்கிறோம். அதனால் இந்த குழந்தை எனக்கு மிக மிகவும் முக்கியமானது. இந்த த்ரில்லிங்கை நான் அனுபவிக்க விரும்புகிறேன் என்று ஹினாட்டா மிகவும் பிடிவாதமாக பேசினாள். ஹினாட்டாவின் பிடிவாதம் ஜெயித்ததா அல்லது ரின்னின் எச்சரிக்கை ஜெயித்ததா என்று போக போக தெரியும். அத்தியாயம் இருபது. உங்களின் சுயநலத்தின் விளைவை அறுவடை செய்தது யார்? ஹினாட்டாவின் இந்த பேச்சுக்களால் மிகவும் கோபம் கொண்ட ரின் தனது கோபத்தை முழுமையாக ஹினாட்டாவிடம் வெளிப்படுத்தினார். ஹினாட்டா, விளையாடாதே, உனது உடல்நிலை இதற்கு தாங்காது. முதல் பிரசவத்திலேயே மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் நான் உன்னையும் ஹாருவையும் காப்பாற்றினேன். அப்பொழுதே நான் எச்சரித்திருக்கிறேன், உனக்கும் அகினோவுக்கும் மீண்டும் ஒரு கருவுற்றுதல் என்பது உங்கள் இருவருக்கும் கூடாது என்று. இதற்கு முன் நீ நீயும் அகினோவும் காதலிக்கும் பொழுதே எனக்கு தெரியாமல் எல்லை மீறி அப்பொழுது வேண்டாத மருத்துவரின் வேண்டாத ஆலோசனையால் உன்னை நீயே கெடுத்து கொண்டாய். அதன் விளைவு நீ உண்மையாக கல்யாணமானதும் கருவுற்ற பொழுது ஏற்பட்டதை நாம் எல்லோருமே சந்தித்து விட்டோம். அதனால் நீ மீண்டும் விளையாடே. அதை எனது அண்ணன் ரென்னுக்கு இதை மிகவும் வருத்தமாக இருக்கும். ரென் உன்மேல் மிகவும் அன்பும் ஆன ரென் உன்மேல் மிகவும் அன்பு வைத்திருக்கிறான். அவனை ஏமாற்றி விடாதே. நான் சொல்வதை கேள். இப்பொழுதுதான் என்றால் உடனேவே அதை கலைத்து விடுவோம். இல்லை அத்தை, முடியவே முடியாது. எனக்கு இந்த குழந்தை கட்டாய வேண்டும். எப்படி நீ அதை மீறினால்? நான் தான் உனக்கும் அகினோவுக்கும் முன்னெச்சரிக்கையாக இருக்க பல மருந்துகள் கொடுத்திருக்கிறேனே. அட போங்க அத்தை, ஆத்திர அவசரத்துக்கு உணர்வுகள் எல்லை மீறும் பொழுது இதெல்லாமா நினைவுக்கு வரும்? சரிதான் என்று என்ஜாய் பண்ணிவிட வேண்டிதான். அடிப்பாவி, இப்படியா பேசுவது? உனது வாழ்க்கையே நீ இதனால் இழக்க நேரிடும் என்பதை புரிந்தும் இப்படி பேசுகிறாயே. அதெல்லாம் ஒன்றும் ஆகாத அத்தை. என் விதி அப்படிதான் என்றால் அதற்கு யார் என்ன செய்ய முடியும்? அக்கினோவிடம் மட்டும் இதை பற்றி நான் எதுவும் கூறப்போறதில்லை. அது எப்படி கூறாமல் இருக்க முடியும்? நான் அக்கினோவிடம் கூறுகிறேன். கூறினால் அக்கினோ என்ன செய்துவிடான்? அவனால் வந்த வினைதானே இது. அன்று நாங்கள் இருவரும், உங்களுக்கு தான் தெரியுமே, நான் யுவாவை பார்க்க சென்ற பொழுது எங்கள் இருவருக்கும் அந்த தனிமை மிக மிக தேவையாக இருந்தது. அப்பொழுது எல்லாவற்றையும் மறந்தேன். நான் கூட அகினோவிடம் மெல்ல சொன்னேன், ஐயோ அத்தை கொடுத்த மருந்தை நான் கொண்டு வரவில்லை, வேண்டாம் என்று. அகினோதான் இல்லை, என்னால் கட்டுப்படுத்த முடியாது என்று சொன்னான். அகினோதான் அப்படி பார்த்தால் இதற்கு முதல் குற்றவாளி. அதனால் அவன் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இல்லை ஹினாட்டா, நான் சொல்வதை நீ விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. நீ மீண்டும் கருவுற்றால் அது உண்மையாகவே ஏ யாருக்கு பாதிப்பு அதிகமாகும் என்று சொல்ல முடியாது. சரி, உங்கள் கூற்றுப்படியே வருகிறேன். இது கட்டாயம் நிகழ்ந்துதான் ஆகுமா? நானோ இல்லை எனது குழந்தையோ இறந்துதான் ஆக வேண்டும் என்று இருக்கிறதா? அதுதான் முழுக்க முழுக்க உண்மை என்று உங்களால் ஆணித்தரமாக சொல்ல முடியுமா என்று ஹினாட்டா கேட்டாள். அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறதே என்று தான் சொல்கிறேன். சரி, எத்தனை சதவீதம் வாய்ப்பு? ஐம்பது ஐம்பது. சரி, அந்த ஐம்பதில் ஒரு சதவீதமாக நானும் என் குழந்தையும் பிழைத்து கொண்டு விட்டால்? இல்லை, நானோ என் குழந்தையோ பிழைத்து விட்டால் அப்பொழுது உங்களது கூற்று எல்லாமே பொய்யாகிவிடும் தானே? உங்களது பொய்யான ஒரு கூற்றுக்காக நான் ஏன் எனது இந்த குழந்தையை இழக்க வேண்டும்? மேலும் நான் யுவாவுக்கு துணையாக இருக்க விரும்புகிறேன் அத்தை. அதனால் என்னால் இது முடியவே முடியாது. சரி, நான் அகினோவிடம் பேசி பார்க்கிறேன். தாராளமாக நீங்கள் பேசி பார்க்கலாம். ஆனால் ஒன்று, அகினோ இதற்கு சம்மதித்தான் என்றால் நீங்களும் இதற்கு ஒன்றும் தடை சொல்ல மாட்டீர்களே? நான் தடை சொல்வதற்கு யார் ஹினாட்டா? ஆனால் ஒன்று, எனக்கு என் பயம், என் உள்மனது ஏதோ இதில் விபரீதம் இருப்பதாகவே தோன்றுகிறது. உள்மனதை விடுங்களத்தை, அகினோவை நான் அழைத்து கொண்டு வருகிறேன். நாளை மறுநாள் நாம் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு ஹினாட்டா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். ஹினாட்டா கூறியது போல இரண்டு நாள் கழித்து அகினோவிடம் வந்தாள். அகினோவும் ஹினாட்டாவையும் அமர வைத்து ரின் பேச ஆரம்பித்தாள். அகினோ, ஹினாட்டா உன்னிடம் எல்லாம் சொல்லியிருப்பாள் என்று நினைக்கிறேன். உனக்கு இந்த குழந்தை வளர்ப்பதில் சம்மதம் தானா?
எனக்கு ஒரு ஆட்சேபனும் இல்லை. நீங்கள் பயப்படுவது ஒரு சதவீதம் நடந்துவிடுமோ என்றுதானே. ஆனால் ஒன்று அத்தை, தினம் தினம் பயந்து பயந்து நானும் ஹினாட்டாவும் ஒன்று சேர்ந்த நாட்கள் எல்லாம் நரகவேதனை. நாங்கள் காதலித்தது என்னவோ உண்மையாகத்தான். காதலிக்கும் பொழுதே நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்தோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அன்று இருந்த சந்தோஷம் ஏனோ பல வருடங்கள் கழித்து இந்த தடவைதான் நாங்கள் இருவருமே மனதார உடலால சங்கமமானோம். அதனால் நாங்கள் இனியும் ஹினாட்டா சொல்வது போல் பயந்து பயந்து வாழ தயாராக இல்லை. இந்த குழந்தையை நாங்கள் கட்டாயம் வளர்க்கப் போகிறோம். மேலும் எனக்கு இனிமேல் அந்த மருந்துகள் தேவைப்படாது என்று நாங்கள் இருவரும் முடிவு செய்துவிட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அகினோவும் சொன்னான். ரின்னால் எதுவும் பேச முடியவில்லை. சரி, அப்படியென்றால் மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் ஹினாட்டாவை. ஹினாட்டா, உனக்கு எந்த விதமான அதிர்ச்சியோ எந்த விதமான ஒரு உடல் அதீதமான உழைப்போ மன உளைச்சலோ எப்பொழுதும் வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனால் இதனால் உனக்கு பலவிதமான ஆபத்துக்கள் நேரிடும். எனது முன்னெச்சரிக்கையை தான் நீங்கள் இருவரும் கைவிட்டு விட்டீர்கள். ஆனால் இனியாவது நீங்கள் இருவரும் சேர்ந்து நடப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் என்று ஹினாட்டாவுக்கு நான் கூறியதையெல்லாம் உனக்கும் இப்போது நினைவுக்கு வரும் என்று நினைக்கிறேன். அகினோ, நீயும் ஹினாட்டாவும் சேர்ந்து எடுத்த முடிவுதானே இது. அந்த முடிவின்படி நான் எவ்வளவோ எச்சரித்தும் கொஞ்சம் கூட கேட்காமல் நீங்கள் இருவரும் எடுத்துவிட்டு அதன் விளைவாக ஹினாட்டா நம்மை விட்டு போய்விட்டாள். ஆனால் அதற்காக அந்த பச்சிளம் குழந்தை என்ன பாவம் செய்தது? உங்களின் சுயநலத்துக்காக அந்த குழந்தையை அனாதையாக்கி விட்டீர்களே. பிறந்ததும் தனது தாயை இழந்து அது பரிதவித்து நிற்கிறது. அது மட்டுமில்ல, ஒன்றரை வயதான அந் ஹாரு என்ன பாவம் செய்தான்? அதனால் ஹாருவையும் ஹனாவையும் எந்த விதமாகவும் நீ சபிக்க உனக்கு யோகியதை கிடையாது. உங்கள் இருவரின் சுயநலத்துக்காக நடந்த சம்பவத்தால் இதன் முழு பொறுப்பு நீயும் ஹினாட்டாவும் தான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அது மட்டுமில்ல, இதற்கு பிராயச்சித்தமும் செய்தே ஆக வேண்டும். அந்த பிராயச்சித்தத்துக்கு நீ தயாராக இருக்க வேண்டிய காலகட்டம் நெருங்கிவிட்டது அகினோ, தயாராக இரு என்று சொல்லிவிட்டு ரின் தனது இருப்பிடத்தில் இருந்து மெல்ல எழுந்து தனக்கு முன்னால் இருந்த டீ கப்பில் டீயை விட்டு கை தேர்ந்தரான அந்த மருத்துவரான ரின் அகினோவின் முன் வைத்துவிட்டு ஜன்னல் ஓரத்தில் நின்று தனது கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு, என்னை மன்னித்துவிடு ஹினாட்டா, என்னை மன்னிப்பாய் என்று நம்புகிறேன். நான் இப்பொழுது பலவற்றை செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறேன். என்னை மன்னித்துவிடு கண்ணம்மா, இந்த அத்தையை நீ மன்னிப்பாய்தானே என்று மனதார பேசிக்கொண்டிருந்தாள்.